கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இதய நாள தளர்ச்சி பாதிப்புக்குள்ளானவோரின் எண்ணிக்கை 4 மடங்கு உயர்ந்திருக்கிறது என தமிழக அரசு மருத்துவர்களின் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்த பெருஞ்செய்தியை பார்க்கலாம்.
சென்னை ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை மருத்துவர்கள் 2017 முதல் 2023 வரை 19,720 பேரின் ஆஞ்சியோ பரிசோதனை முடிவுகளை ஒப்பிட்டு ஒரு ஆய்வை மேற்கொண்டனர். இந்த ஆய்வறிக்கை யூரோப்பியன் ஹார்ட் ஜேர்னல் என்ற உலக புகழ்பெற்ற ஆய்விதழில் வெளியாகியுள்ளது. இதயத்துக்கு செல்லும் இரத்த நாளங்கள் 1.5 மடங்கு அல்லது அதற்கு மேல் வீக்கமடையும் நிலையை இதய நாள தளர்ச்சி என்கிறோம். இதன் காரணமாக இதயத்தின் தசைகளுக்கு செல்லும் இரத்த ஓட்டம் குறையும் அல்லது தடைபடும். இதனால் நாளங்களில் இரத்த உறைவு ஏற்பட்டு மாரடைப்பு அல்லது வேறு விதமான தீவிர இதய பாதிப்புகளுக்கு வழிவகுக்கும். கொரோனா வைரஸ் பெருந்தொற்று காலத்துக்கு முன்பு அரிதானதாக இருந்த இதய நாள தளர்ச்சி பிரச்சனை இப்போது கணிசமாக அதிகரித்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கொரோனாவுக்கு முன்பு 15 விழுக்காடாக இருந்த இதய நாள தளர்ச்சி விகிதம் கொரோனாவுக்கு பிறகு 62 விழுக்காடாக அதிகரித்துள்ளது. இந்த ஆய்வறிக்கையின்படி இணை நோய்கள் இல்லாத இளம் வயதினருக்கு இதய நாள தளர்ச்சி பாதிப்பு 2 மடங்கு அதிகரித்துள்ளது. குறிப்பாக 30 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்களில் இதன் விகிதம் 7 விழுக்காட்டிலிருந்து 14 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. இளைஞர்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் புகைப்பிடிப்பதை அறவே தவிர்ப்பதோடு சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த அளவுகளை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் ஆபத்துகளை தவிர்க்க அனைவரும் ஆண்டுக்கு ஒருமுறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் என்றும் மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர்.